மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் அவர்கள். சார் வணக்கம். தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய அன்வர் ராஜாவை அதிரடியாக நீக்கி இருக்கிறார்கள். இது தொடர்பான உங்கள் பார்வை?
இல்லை, அவரை வந்து அதிரடியாக நீக்கியிருக்காங்க. அவர் திமுக சேர போகிறாருன்னு ஒரு செய்தி வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதான் கொஞ்ச நாளாகவே அவர், கொஞ்ச நாளாக இல்லை, பல வருடங்களாகவே வந்து ஒரு வருத்தத்தில் இருக்கார். என்னைக்கு வந்து பாஜகவோட வந்து அதிமுக கூட்டணி அமைச்சதோ, என்னைக்கு வந்து சிறுபான்மையோருக்கு எதிரான ஒரு விஷயங்கள்லாம் வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் வந்து நிறைவேற்றப்பட்டதோ, அதுக்கு அதிமுக ஆதரவு கொடுத்ததோ, அன்னிலேருந்தே வந்து அன்வர் ராஜா வந்து வருத்தத்தில் இருக்கார். 2021 தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, எதுக்கு பாஜகவை நம்ம தோளில் சுமக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொன்னார். அப்புறம் நடுவில் அந்த மாதிரி கருத்து சொன்னதுக்காக அவர் நீக்கப்பட்டார். பின்னர் மறுபடியும் சேர்க்கப்பட்டார். சேர்த்த பிறகு ரொம்ப நாள் அவர் அமைதியாக இருந்தார். எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவோட 24 பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னபோது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரி, இனிமேல் வந்து 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு அப்போவே தெளிவுபடுத்தினார். எஸ்டிபிஐ மாநாட்டில் இபிஎஸ் சொன்னார். ஆனால் அவர் சொன்னதுக்கு மாறாக பார்லிமெண்ட் election முடிஞ்ச பிறகு கூட இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கார். சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில் கூட சிறுபான்மையோர் ஓட்டு கிடைக்காது, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, பாஜகவுக்கு ஆட்சியிலலாம் பங்கு கொடுக்க முடியாது போன்ற பல விஷயங்களை வந்து அன்வர் ராஜா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து அதிமுகவுக்கு, பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவுக்கு ஏற்கனவே இது ஆட்சியில் பங்கு, என்டிஏ ஆட்சி போன்ற பல சங்கடமான விஷயங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி அன்வர் ராஜா போன்றவர்கள் வந்து வெளியிடுற கருத்துக்களும் அவங்களுக்கு ஒரு சங்கடமாக இருந்திருக்கும். அதனால அவங்களும் வந்து இவரை எப்போ நீக்கலாம்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இவரும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த கட்சியை விட்டு வெளியில் வரதுக்கான ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். இனிமே வந்து அதிமுக தொடர்ந்து பாஜகவோட தான் இருக்கும். ஸோ பாஜக கொண்டு வர பல சிறுபான்மையோருக்கு எதிரான சட்டங்கள், வக்ஃப் போர்டு பில் உட்பட, அதுக்கு வேறு வழி இல்லாமல் இவங்க ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்னு நினச்சி அவர் இப்போ வெளியில் வந்திருக்காரு அன்வர் ராஜா. அதே மாதிரி அன்வர் ராஜா மட்டுமல்ல, சிறுபான்மையோர் மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கிற சிறுபான்மையோர் அல்லாதவர் கூட பல பேர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சது வந்து விரும்பலைன்றதான் உண்மையான விஷயம். அவர்கள் எதிர்பார்த்தது தவெகவோட ஒரு கூட்டணி அமையும் எதிர்பார்த்தாங்க. பட் பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்காரு. ஸோ இந்த சூழல் அப்படியே நீடிக்குமானால் கண்டிப்பாக சிறுபான்மையோர் தலைவர்கள் தவிர மற்ற அதிமுக இருக்கிற மற்ற தலைவர்கள் கூட கட்சியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது என் கருத்து.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு ப்ரியன்.